உத்தரமேரூர் வட்டங்களில் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை திறப்பு விழா காணப்பட்டு 2 ஆண்டுகளை நிறைவு செய்யாத புதிய அரசு பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரை பெயர்ந்து விழுந்து 3 மாணவர்கள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பியுள்ள சம்பவத்தை எடுத்துரைக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியம் காட்டாங்குளம் ஊராட்சி படூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் அதே கிராமத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் போதிய கட்டிட வசதி இல்லாததால் கடந்த 2022-2023 நிதியாண்டில் குழந்தைகள் நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 27,56,000 செலவில் புதிய பள்ளி கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த 2023 ஆண்டின் இறுதியில் பள்ளி பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று புதிய பள்ளி கட்டிடத்தில் மாணவர்கள் அமர்ந்து கல்வி பயின்று கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக கட்டிடத்தின் மேற்கூரை பெயர்ந்து மாணவர்கள் மீது விழுந்தது. அதில் 2ஆம் வகுப்பு பயிலும் கோபிகா, லிங்கேஸ்வரன், கோகுல் ஆகிய மூவருக்கும் தலை, கால், முதுகு ஆகிய பகுதிகளில் காயம் ஏற்பட்டது. காயங்களுடன் உயிர் தப்பிய குழந்தைகள் அருகில் உள்ள படூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பள்ளியின் புதிய கட்டிட மேற்கூரை பெயர்ந்து விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதோடு திராவிட மாடல் ஆட்சியின் சிறப்புகளை எடுத்துரைப்பதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டத்தில் சாலவாக்கம் அருகில் உள்ள படூர் கிராமம்னு ஒரு சின்ன குக்கிராமம். அந்த குக்கிராமத்தில் பிள்ளைகள் படிப்பதற்கு அரசின் மூலமாக 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அந்த பள்ளி கட்டடத்தை திறந்து வச்சுதான் நினைவு இருக்குது. ஆனால் ஒரு 14 மாத காலத்துக்குள்ளாகவே அந்த கட்டடத்தில் இருக்கிற மேல்கூரை, அதாவது சீலிங்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சீலிங் உடஞ்சி விழுந்து அந்த 4 பசங்க அதில் அடிபட்டுருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பில்டிங்கில் தேவையான அளவுக்கு கமிஷன் வாங்குகிற காரணத்தினால ஒப்பந்தக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த யோகானந்தம் அப்படின்ற ஒப்பந்தக்காரர் அந்த எம் சாண்டுக்கும் பி சாண்டுக்கும் சிமெண்ட்டுக்கும் வித்தியாசமே தெரியாது. அந்த எம் சாண்டு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் சிமெண்ட் இருக்கும். அதனால் அளவு தெரியாத போட்டு இவங்க வேணும்னு, ஏன்னா கொடுத்த காசை எடுக்கணுன்றதுக்காக ஒன்றும் பாதியமாக பூசுனதுனால அந்த பிள்ளைகள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி இருக்கிறாங்க. 4 பேர் படூர் அரசு மருத்துவமனையில் அவங்க வந்து சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க. இப்படி முறைகேடான எல்லாத்துலேயுமே வந்து கமிஷனு, அதிகப்படியான கமிஷனு கட்டடத்தில் வாங்கினா கட்டணம் எப்படி நிற்கும்? இந்த திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி மக்களுடைய உயிரை கூட பாதுகாக்க முடியாத நிலை, அது அவர்களுக்கு பணம் வந்தால் போதும் என்ற அளவிலே அந்த வேலைகளை செய்கிறார்கள். அரசு உடனடியாக இது தலையிட்டு அந்த ஒப்பந்தக்காரர் மீதும் அந்த அடிப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடும் உடனடியாக செய்து தர வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் சார்பாக நான் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.